வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் நெல் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஆமூரில் ADT 37 ரக நெல் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 10 ரூபாய் 80 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 19 ரூபாய் 6 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தஞ்சாவூரில் BPT நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 23 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 26 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வந்தவாசியில் ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 14 ரூபாய் 25 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 19 ரூபாய் 95 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வந்தவாசியில் பொன்னி நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 19 ரூபாய் 64 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 22 ரூபாய் 65 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 10 ரூபாய் 25 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 18 ரூபாய் 25 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. விழுப்புரத்தில் ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 11 ரூபாய் 73 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 15 ரூபாய் 87 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. விழுப்புரத்தில் BPT ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 12 ரூபாய் 92 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 15 ரூபாய் 81 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மணலூர்பேட்டையில் ஒரு கிலோ ADT 37 ரக நெல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 8 ரூபாய் 29 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 11 ரூபாய் 56 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள்.
விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.